அரண்மனை அன்னக்கிளி தரையில நடப்பது நடக்குமா அடுக்குமா? பனியிலும் வெட்ட வெளி வெயிலிலும் உள்ள சுகம் அரண்மனை கொடுக்குமா? குழு குழு அறையில கொஞ்சம் கொஞ்சம் தவழ்ந்தது குடிசைய விரும்புமா? சிலு சிலு சிலுவென இங்கிருக்கும் காத்து அங்க அடிக்குமா கிடைக்குமா? பளிங்கு போல உன் வீடு வழியில பள்ளம் மேடு, வரப்பு மேடும் வயலோடும் பறந்து போவேன் பாரு. அதிசயமான பெண்தானே புது சுகம் தேடி வந்தேனே. போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும், ஓடும் பொன்னி ஆறும் பாடும் கானம் நூறும், காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும்.